ஏழை பிராமணனின் பக்தி. காசி நகரத்தில் சிவராமன் என்ற ஏழை பிராமணன் வாழ்ந்து வந்தான். அவனுக்கு சிவபூஜை செய்ய பணமில்லை. ஆனால் ஒவ்வொரு நாளும் காசி விஸ்வநாதர் கோவிலுக்கு வெளியே நின்று மனதால் தான் செய்யும் ஜபத்தை மட்டுமே செலுத்துவான். கோவிலுக்குள் போக முடியாது, ஆனால் என் இதயம் முழுவதும் உன்னுடையது சிவா. அவன் தன் கையில் இருந்த ஒரு சொட்டு கங்கா ஜலத்தை மனசால் சிவலிங்கத்திற்கு அபிஷேகம் செய்வான். ஒரு நாள் ஒரு பணக்கார பிராமணன் அவனை பார்த்து, நீ ஏன் கோவிலுக்குள் வராமல் வெளியே நிற்கிறாய்? உனக்கு பூஜை செய்ய தெரியாதா என்று கேலியாக கேட்டான். சிவராமன் தலை குனிந்து, ஐயா, என்னிடம் பூஜைக்கான பொருள்கள் இல்லை, ஆனால் என் இதயம் முழுவதும் சிவபெருமானிடமே உள்ளது என்றான். ஒரு நாள் தர்மதேவன் என்ற பணக்கார பிராமணன் அவனை கேலி செய்தான். டே ஏழையே, பூஜைக்கு ஒரு புஷ்பம் கூட இல்லாமல் சிவன் உன்னை கவனிப்பாரா? சிவராமன் புன்னகையுடன் பதிலளித்தான். அவர் என் ஏழ்மையை பார்க்கவில்லை, என் பக்தியை மட்டுமே பார்க்கிறார். அன்றிரவு தர்மதேவனுக்கு பயங்கரமான கனவு. சிவபெருமான் பைரவர் உருவில் தோன்றி கர்ஜித்தார். நாளை கோவிலில் வா, உண்மையான பக்தி என்றால் என்னவென்று காட்டுகிறேன். மறுநாள் கோவிலில் அதிசயம் நடந்தது. சிவராமன் பிரார்த்திக்கும் போது சிவலிங்கம் பொன்னிறமாக ஒளிர்ந்தது. வானத்திலிருந்து தெய்வீக புஷ்பங்கள் பொழிந்தன. ஒரு தெய்வீக குரல் கேட்டது. பணம் பக்தியை உருவாக்காது, பக்திதான் பணத்தை உருவாக்கும். தர்மதேவன் அழுது கொண்டே சிவராமனிடம் மன்னிப்பு கேட்டான். உண்மையான பக்தி எளிய மனம், தூய அன்பு. சிவன் எப்போதும் ஏழைகளின் குரலுக்கு செவிசாய்ப்பவர். திருப்புகழ். ஓம் நம சிவாய, பொன்னும் மணியும் வேண்டாம், என் கண்ணீர் மட்டும் உனக்கே இறைவா. ஓம் சிவாய நம், ஓம் சிவாய நம், ஓம் சிவாய நம்ம. மந்திரத்தின் சரியான வடிவம் ஓம் நம சிவாய, ஓம் சிவாய நம. இது ஒரு வரலாற்று பழமையான தமிழ் வடிவம். குறிப்பாக திருமுறை பாடல்களில் காணப்படுகிறது. அர்த்தம் ஓம் பரம்பொருளின் ஒளி, நம நமஸ்காரம் சிவாய சிவபெருமானுக்கு. முழு அர்த்தம் பரமசிவனுக்கு என் முழு வணக்கத்தை அர்ப்பணிக்கிறேன். இந்த மந்திரத்தின் மகிமை இது ஆன்மீகத்தின் மூல மந்திரங்களில் ஒன்று. திருமூலர் தனது திருமந்திரம் நூலில் இதை ஆதி மந்திரம் என்று குறிப்பிடுகிறார். தமிழ் சைவர்கள் இதை குரு மந்திரம், தீட்சை மந்திரம் எனவும் சொல்வார்கள். மந்திரம் தெளிவாக உச்சரிக்கவும். ஓம் நம சிவாய, ஓம் சிவாய நம என்று தெளிவாக உச்சரிக்கவும். மனதளவில் ஜெபித்தாலும் போதுமானது. மன அமைதி கிடைக்கும். தீய கர்மைகள் நீங்கும். சிவபெருமானின் அருள் கிட்டும். தமிழ் பாடலில் ஓம் சிவாய நம், திருமுறை பாடல்களில் இந்த மந்திரம் அடிக்கடி வருகிறது. எடுத்துக்காட்டு, ஓம் சிவாய நம் என்று உள்மனதே ஓதிடுவாய். திருமூலர் திருமந்திரம்.
ஓம் நம சிவாய அல்லது ஓம் சிவாய நம் இரண்டும் ஒரே மந்திரத்தின் வெவ்வேறு வடிவங்கள். நீங்கள் எந்த வடிவத்தில் ஜெபித்தாலும் சிவபெருமான் உங்கள் மனதை தொடுவார். திருப்புகழ். ஓம் சிவாய நம என் வாய் திறந்து சொல்லும் முதல் மந்திரமே. இறைவா புனிதமான அழைப்பு. இறைவா என்பது சிவபெருமானை அழைக்கும் மிகுந்த பக்தியுடனான அழைப்பு. இந்த சொல்லுக்கு ஆழமான தத்துவமும் இலக்கிய பின்னணியும் உண்டு. சிறப்பு: இந்த அழைப்பு உள்ளத்தை உருக்கும் தன்மை கொண்டது. திருக்கோயில்களில் அருள்மிகு சிவபெருமானை அழைக்கும் முறை. இறைவா, இந்த அடியாரின் குறையை தீர்த்தருள்வாயே. ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய.